அண்ணாவோட ரொம்ப ஃபேன். நான் சின்ன வயசுலேருந்து Vijay அண்ணாவை எனக்கு ரொம்ப பிடிக்கும் பு பிடிக்கும். அங்கே அண்ணா வந்து பார்க்கணும், அவர் பேசுகிறத நாங்கள் கேட்கணுன்னு தான் என் ஃப்ரெண்ட்ஸு என் பசங்க ரெண்டு பேர்த்தையும் கூட்டிகிட்டு போயிருந்தேன். கூட்டிகிட்டு போயிட்டு பசங்க ஒரு இடத்துல நான் சேஃபாக நிற்க வச்சுட்டேன். நான் ஒரு எல்லாம் இப்போ ஃப்ரெண்ட்ஸுங்களோட நின்றுட்டு நல்லா ஜாலியாக ஆடி பாடி நல்லா டான்ஸ் ஆடிட்டு தான் அண்ணா வருவார், வெயிட் பண்ணி பார்த்துட்டு போகலான்னு சொல்லி வெயிட் பண்ணி அவ்வளோ கூட்டத்தில் வெயிட் பண்ணி தான் நின்னோம். அது வரைக்கும் நல்லா தாங்க போயிட்டு இருந்துச்சு. அண்ணா வர ஆரம்பித்தார். அங்கே வந்து பஸ்ஸு நின்னது தான். நின்ன உடனே செப்பல் செருப்புலாம் தூக்கி போட யாராவது தொண்டர்களோ இல்லை ரசிகர்களோ செருப்பை தூக்கி போட மாட்டாங்க. செருப்பு தூக்கி போட்ட உடனே அவங்க கலவரத்தை உண்டாகி ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. மக்களை வந்து எல்லாத்தையும் தள்ளி விட ஆரம்பிச்சிட்டாங்க. தள்ளி விட்டு வேணும்னே கழுத்தை மிதிக்கிறாங்க. கழுத்தை மிதிக்கிறாங்க. துண்டில் வச்சு கழுத்தை நெறி ஒரு குழந்தை, அம்மாவும் ரெண்டு குழந்தைங்க இறந்தாங்க. அவங்க வந்து கழுத்தை நெரிச்சு கொண்டிருக்காங்க. ஏன் இதெல்லாம் யாருமே எதுவும் கேட்கல? மக்கள் எவ்வளோ பேர் ம கரூர் மக்களுங்க எல்லாருமே எல்லாம் போட்டுட்டு தான் இருக்காங்க. இதுக்கு எல்லாம் யார் காரணம்னு எல்லாம் தெளிவாக சொல்லிட்டு தான் இருக்காங்க. அவங்கள ஏன் யாரும் எது கேள்வி கேட்க மாட்டேங்கிறீங்க? எங்கள் வீட்டுக்காரர் மட்டும் நீங்கள் எப்படி கைது பண்ணீங்க? அதுக்கு எனக்கு பதில் சொல்லணும். காவல்துறைக்கு எனக்கு பதில் சொல்லணும். கவர்மெண்ட்டும் காவல்துறை எனக்கு பதில் சொல்லணும்.